Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
பேப்பர்ல வந்த அந்த இளம் பெண்ணோட மரணம் வந்து ரொம்ப வருத்தத்துக்குரியது. அவங்க வந்து காலையில தூங்கி எழுந்திருக்கும் போதே உடம்புல அரிப்போட எழுந்திருக்காங்க. அப்புறமா எழுந்த பிறகு அந்த அரிப்பு வந்ததுன்னு உடம்பெல்லாம் சொரிஞ்ச பிறகு வீக்கம் வந்திருக்கு. அவங்க ஏதோ பூச்சி கடிச்சிருச்சுன்னு சொல்லி மஞ்சள் தடவிட்டு அப்புறம் குளிக்க போயிருக்காங்க. அப்புறம் அவங்க வாயில நுரை தள்ளி கீழே விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள தனியார் மருத்துவமனையில சேர்த்து சிகிச்சை பலனின்றி இறந்து போனாங்கன்னு நம்ம செய்திகள்ல பார்த்தோம்.
தூங்கி எழுந்ததும் 19 வயது இளம்பெண் உடலில் நடந்த மாற்றம். உடல் அரிப்பு வீக்கத்துக்கு வீட்டிலேயே மஞ்சள் பூசி முதலுதவி. வாயில் நுரை தள்ளி உயிரிழந்த பரிதாபம். டாக்டர் சொன்ன அதிர்ச்சி பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. சென்னை ஆவடியை அடுத்த கண்ணப்பாளையம் பாரதி நகரைச் சேர்ந்தவர் சங்கர். இவர் தனியார் உணவு டெலிவரி நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இவருக்கு மனைவி மற்றும் 2 மகள்கள் இருந்தனர். இவரது மூத்த மகள் 19 வயது ஷர்மிளா தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். ஆகஸ்ட் 29ஆம் தேதி காலை ஷர்மிளா தூங்கி எழுந்தபோது திடீரென அவருக்கு உடலில் அரிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. உடல் முழுவதும் அரிப்பு ஏற்பட்டதால் அவர் சொரிந்து கொண்டே இருந்துள்ளார். இதனால் அரிப்பு ஏற்பட்ட இடங்களிலெல்லாம் வீக்கம் உண்டானதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வீட்டிலிருந்த மஞ்சளை எடுத்து உடல் முழுவதும் பூசிக்கொண்டு ஷர்மிளா குளிப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது திடீரென வாயில் நுரை தள்ளி ஷர்மிளா மயங்கி கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அதிர்ச்சியடைந்த பெற்றோர் அருகே உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக திருவேற்காட்டில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு ஒரு நாள் முழுவதும் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் சிகிச்சையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படாததால் பெற்றோர் ஷர்மிளாவை சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி ஷர்மிளா பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து ஆவடி காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். இதன் முதற்கட்ட விசாரணையில் ஷர்மிளாவின் தந்தை சங்கருக்கு இதேபோன்று விஷப்பூச்சி கடித்து அரிப்பு ஏற்பட்டு உடலில் வீக்கம் ஏற்பட்டதாகவும், அதேபோல ஷர்மிளாவையும் விஷப்பூச்சி ஏதாவது கடித்து உயிரிழந்திருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவித்தனர். இதுகுறித்து பேசும் சித்த மருத்துவர் அபிராமி, அனாபிலாக்டிக் ஷாக் என மருத்துவத்தில் சொல்வார்கள். அலர்ஜி எனப்படும் ஒவ்வாமை ஏற்பட்டால் சிலருக்கு அவர்களது உடலில் இதுபோன்ற மாற்றங்கள் ஏற்படும். இதுபோன்ற நேரங்களில் திடீரென மூச்சு திணறல், கார்டியாக் அரெஸ்ட் என வந்துவிடும். அதே நேரம் அந்த இளம்பெண் மரணத்துக்கு விஷக்கடிதான் காரணமா என்பது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில்தான் உண்மை தெரியவரும். அதேபோல விஷக்கடிகளால் உடலில் ஓரிடத்தில் ஏற்படும் சிறிய வீக்கத்திற்கு மஞ்சள் பூசுவதை விட வீட்டில் சின்ன வெங்காயமோ சுண்ணாம்போ தடவுவது பலன் அளிக்கலாம். அதுவே உடல் முழுக்க அரிப்பு, வீக்கம் என ஏற்பட்டால் கோல்டன் ஹவரை வீணாக்காமல் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை எடுத்துக்கொள்வதுதான் சரியானது. காலதாமதம் செய்வது இதுபோன்று உயிருக்கு ஆபத்தான நிலையில் முடியலாம் என எச்சரிக்கிறார்.
இரவுல தூங்கும்போது மழை காலங்களில் பூச்சிகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்க தான் செய்யும். முக்கியமாக மழை இந்த மாதிரி வெள்ளம் இதெல்லாம் வரும்போது நம்ம சிட்டிக்குள்ளேயே பாம்பு, பூரான், பல்லி, தேள் முதல்ல வரைக்கும் எல்லாமே நடமாடுது. ஸோ நைட்டில் வந்து நீங்கள் தூங்கும்போது கண்டிப்பாக வீடை ஃபஸ்ட்டு க்ளீனாக வச்சுக்கோங்க. பூச்சிகள்லாம் தங்குற மாதிரி அடாசான பொருட்களை வீட்டில் சேர்த்து வைக்காதீங்க. எப்போவுமே தரையில், வெறும் தரையில் தூங்குறத விட கட்டில் மேலே தூங்குறது ரொம்ப சேஃபு. அப்படி இல்லைனாக்கா கண்டிப்பாக தூங்குற இடத்த நைட்டு ஒரு வாட்டி பெருக்கிட்டு க்ளீனாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு தூங்குறது நல்லது. நிறைய வீடுகளில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கவங்க வந்து கதவுகளை திறந்து வச்சுருப்பாங்க, ஜன்னலை திறந்து வச்சுருப்பாங்க. அது மாதிரிலாம் இல்லாமல் சேஃபாக எப்போவுமே டோர் அண்ட் விண்டோஸை க்ளோஸ் பண்ணிட்டு தூங்குங்க. ரெண்டாவது வந்து இந்த வீடு கழுவி வெளியே ஊற்றுறதுக்காக எல்லா வீடுகள்லையுமே இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீடுகளில் எப்போவுமே ஒரு சின்ன பைப் மாதிரி வச்சுருப்பாங்க, அதை கழுவி தண்ணியை வெளியேற்றுறதுக்காக. அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே பூச்சிகள் நுழையக்கூடிய சின்ன பைப் அவுட்லெட்ஸோ ட்ரைனேஜ் அவுட்லெட்ஸோ எப்போவுமே க்ளோஸ்டாக இருக்கா என்னன்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பர்டிகுலர் கேஸை வரைக்கும் அந்த பெண்ணுடைய பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் இன்னும் வரல. அதனால அது பூச்சிக்கடியினால தான் அவங்களுக்கு மரணம் ஏற்பட்டதா என்னன்றது கன்ஃபார்ம்டாக தெரியல. ஆனால் அது பூச்சிக்கடியாக இருக்கும் பட்சத்தில் என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகளை நம்ம இந்த மாதிரியான சூழல்ல எடுத்துக்கணுன்றத ஒரு சின்ன அவேர்னஸ்க்காக சொல்கிறேன். பூச்சிக்கடி, அதுவும் முக்கியமாக தெரியாத பூச்சிக்கடி. சில வாட்டி நமக்கு என்ன பூச்சி கடிச்சதுன்னு நம்ம விழிச்சிருக்கும் போது கடிச்சதுன்னா நமக்கு தெரியும் அது என்ன கடிச்சது, தேனி கொட்டுச்சா இல்லை கதண்டு கொட்டுச்சா. இந்த கதண்டு கொட்டுறதெல்லாம் கூட நம்ம அடிக்கடி இப்போ நியூஸ்ல பார்க்குறோம். அதே மாதிரி ஷூக்குள்ள பாம்பு பூந்துச்சு, ஒரு சின்ன ஸ்கூல் பையனை கடிச்சது, இந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம் இல்லையா? ஸோ எப்பவுமே இந்த ஷூ எல்லாம் உதறிட்டு போடணும். தெரிஞ்ச பூச்சிக்கடியா இருந்தா அது என்ன பூச்சின்றத அடையாளம் தெரிஞ்சதுன்னா உடனே மருத்துவர்கிட்ட போய் சொல்லுங்க. முக்கியமா வந்து பூச்சி கடிச்ச இடத்துல சின்னதா ஒரு வீக்கமோ அரிப்போ இருந்ததுன்னா அது ஓகே. அது என்ன பூச்சி, விஷம் இல்லாத பூச்சின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஓகே. அப்ப நீங்க இந்த மாதிரி வீட்லயே கொஞ்சமா இந்த கிராம பக்கங்கள்ல பழக்கம், பூச்சி கடிச்சதுன்னா உடனே சுண்ணாம்பு தேய்ப்பாங்க, இல்லைன்னா சின்ன வெங்காயத்தை வெட்டி தேய்ப்பாங்க. அதெல்லாம் சிம்பிள் ஆன்டிடோட்ஸ் ஃபார் இந்த சில்லறை விஷத்துக்கு அது ஓகே. ஆனா என்ன பூச்சினே தெரியாது, அதே மாதிரி உடம்பு முழுக்க அரிப்பு வருது, வீக்கம் வருது, தொண்டையில வந்து என்னவோ ஒரு அடைக்கிற மாதிரியான ஒரு அடைப்பு வருது, இல்லை இருமல் வருது, மூச்சு திணறல் வருது, தலை சுத்தல், மயக்கம், படபடப்பு, வாந்தி, இது மாதிரி எல்லாம் வருது அப்படின்னா தயவு செஞ்சு இந்த குட்டி குட்டி உங்களுக்கு தெரிஞ்ச ஹோம் ரெமெடிஸ்லாம் வீட்டில் பண்ணாதீங்க. ஏன்னா பூச்சி கடிச்சுது அப்படின்னாக்கா உடனே இந்த மாதிரியான அலர்ஜி சில பேருக்கு இருக்கும். இப்போ ஒரு பூச்சிக்கடி எல்லாமே உயிர் போகிற அளவுக்கு விஷம் கிடையாது. அது என்ன பூச்சி கடிக்குது, எவ்வளவு கடிக்குது, அது உள்ள எவ்வளவு விஷம் இறங்கியிருக்கு, நமக்கு அந்த விஷத்துக்கு அலர்ஜி இருக்கா இல்லையா, இல்லைன்னா அந்த பூச்சிக்கடியோ இல்லை அந்த பாம்பு கடியோ டாக்ஸிக் அண்ட் ஃபேட்டலான்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அதனால தெரியாத பூச்சி அன்னோன் பைட்ஸ் கிட்ட வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ இந்த பர்டிகுலர் கேஸ்லயே காலையில் அவங்க எழுந்த உடனேவே உடம்பு ஃபுல்லாக அரிக்குது அப்படின்னா அப்போவே எமர்ஜென்சிக்கு கூட்டிகிட்டு போயிருந்தா இந்த மரணத்தை ஒருவேளை தவிர்த்திருக்கலாம். சரிங்களா? அதனால உடம்பு முழுக்க அரிக்குது, இல்லை நான் ஏற்கனவே சொன்ன அந்த குறிகுணங்கள்லாம் இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கு பேர் வந்து அனஃபைலாக்சிஸ் ரியாக்ஷன்னு பேர். சில பேருக்கு வந்து இந்த பூச்சிக்கடிங்களுக்கு வந்து ஒரு அலர்ஜி இருக்கும். இந்த மாதிரியான அலர்ஜிகளை மிஸ் பண்ணக்கூடாது. அந்த கோல்டன் ஹவர்ல கூட்டிட்டு போனா எல்லா எமர்ஜென்சிலையும் எல்லா அரசு மருத்துவமனைகள்லையும் தனியார் மருத்துவமனைகள்லையும் உடனடியாக அதுக்கு ஊசி போட்டு உயிரிழப்பை அவங்க தடுக்கலாம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு சிகிச்சை முடிந்து அவங்க வீடு திரும்புவாங்க. அதாவது அவங்க அவங்களுடைய மெடிக்கல் கண்டிஷனை பொறுத்தது. ஆனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி சமயத்துல அந்த கோல்டன் ஹவரை மிஸ் பண்ணாதீங்க. இது மட்டும்தான் என்னோட ரிக்வெஸ்ட். இந்த மழைக்காலங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வீடுகளில் சாயங்கால நேரத்துல கதவுங்களை திறந்து வைக்கிறது, இந்த வீட்டுக்குள்ள பூச்சிகள் நுழையக்கூடிய சின்ன சின்ன அந்த பைப்ஸு, அவுட்லெட்ஸு இதையெல்லாம் அடைச்சி வைக்கிறது, அப்பப்போ க்ளீன் பண்றது, எப்பவுமே வீடை க்ளீனாக வச்சுக்கிறது, இதையெல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணாம பார்த்துக்கோங்க.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.